நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினமும் ஒவ்வொரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணிகிட்ருக்கோம். அது எங்கே எந்த அந்த ஜாதகம் எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அனுப்பிய கடவுளருள் டிவியில் கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஜாதகங்கள் தான். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் மட்டுமே Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸ் மட்டுமே நீங்கள் இப்போ போட்டிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நாங்கள் பதில் சொல்ல கடன் போட்டிருக்கோம். கண்டிப்பாக பதில் சொல்லுவோம். அதுவும் ஒரு சிலர் ரெண்டு தடவை மூணு தடவை போடுறீங்க, அது கூட அவாய்ட் பண்ணீங்க. ஒரு தடவை போட்டாலே போதுமானது. ரெண்டாவது, மற்றபடி எங்களுக்கு எங்கள் பர்சனல் நம்பருக்கோ இல்லை எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் பேமெண்ட் செக்ஷன், கண்டிப்பாக அதுக்கு பேமெண்ட்டு தான் வாங்கி தான் செய்வோம். இந்த Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய டேட்டா பற்றி, டைமை பற்றி, பிளேஸை பற்றி ஒரே ஒரு கேள்வி, என்ன கேள்வி கேட்குறீங்கன்னு ஆசைப்பட்றீங்களோ அதை கேளுங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். நன்றி. ஆனால் உங்களுடைய பேராதரவுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் உங்கள் ஆதரவை எதிர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர். Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஜாதகம். இவர் ஒரு ஆண் ஜாதகர். இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்கார். பத்து இருபத்தி எட்டு பிஎம் இரவு பிறந்திருக்கார். ஆத்தூரில் பிறந்திருக்கார். இன்றைக்கி இவருடைய வயசு முப்பத்தி நாலு வயசு. இவருடைய ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது மேஷத்தில் சந்திரன், புதன், சூரியன் ரிஷபத்தில், குரு பகவான் மிதுனத்தில், கேது பகவான் கடகத்தில், சனி குரு ம மகரத்தில், செவ்வாய் சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது மகர லக்னம். இப்பொழுது வயதின் லக்னம் மேஷ லக்னம் போய்கொண்டிருக்கிறது. இந்த மேஷ லக்னம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரியில் ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் இந்த லக்னம் தான் போகும். அப்போது இந்த லக்னாதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் இருக்கார். பன்னெண்டு அப்படின்னு சொன்னால் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. சரி, இப்போ என்ன நட்சத்திர புள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அஸ்வினி முடிஞ்சு பரணி ஒன்றாம் பாதம் போயிட்டுருக்கு. நாலு வருஷம் நாலரை வருஷம் முடிஞ்சாச்சு இந்த லக்னம் ஸ்டார்ட் ஆகி. இப்போ பரணி ஒன்று போயிட்டுருக்கு. இந்த பரணி ஒன்று என்பது எங்கே போகும் அப்படின்னா இண்டிகேட்டு இங்கே தான் இண்டிகேட் பண்ணுது. டி நைன் பரணி ஒன்று இங்கே தான் இண்டிகேட் பண்ணுது. இப்போது திருமணம்னு அவர் கேள்வி கேட்குறார். இந்த ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று பன்னெண்டில் செவ்வாய் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. பரணி ஒன்று சுக்கிரன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் பன்னெண்டில் இருக்கார். இருக்கலாமா? இருக்கக்கூடாது.
இப்போது இவருக்கு திருமணம் அப்படின்னும் பொழுது ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரனும் பன்னெண்டில் இருக்கார். அப்போ சுக்கிரனும் பன்னெண்டு இருக்கார் அப்படின்னு சொன்னாக்கா இவரை பொறுத்தவரையிலையும் திருமணம் அப்படின்னும் பொழுது இந்த பன்னெண்டாம் இடத்துல போய் ஏழு குடையவனும் இப்போ இதுவும் அங்கே போய் அமர்ந்தது சரியில்லாத சூழல், திருமணத்தை நடத்தி வைக்க முடியல சார். சரி, நட்சத்திர புள்ளி அஸ்வினி ஒன்று போகும். அஸ்வினி ஒன்று போகும்போது நாலு போகும்போது ஒரு வாய்ப்பு இருந்தது, அவர் அதை பயன்படுத்திக்கல. ஆனால் வாய்ப்பு இருந்தாலும் அந்த செவ்வாய் சுக்கிரன் பன்னெண்டில் இருக்குது. அப்போது இவரே வெளியூரில் இருக்கலாம், இவர் வெளிநாட்டில் இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கலாம். பட் இருந்தாலும் வாய்ப்புகள் பன்னெண்டு ஏழ்மைக்கு பன்னெண்டில் போனதால் வாய்ப்புகள் கிடைக்கல. சரி, இப்போ மறுபடியும் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பதினொன்றுக்குடையவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி. அவரும் பத்தில் இருக்கார். இல்லை அஞ்சு குடையவனை பார்க்கணுன்னு விருப்பமாக ஏதாவது இருக்கான்னா அதுவும் இல்லை. ஸோ இவரை பொறுத்த வரலையும் ஏதாவது ஒரு பொண்ணு பார்த்துருக்கார் அப்படின்னா இப்போ இந்த காலகட்டம் இந்த இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே, ஏன்னா டி நைன் இங்கே போகுது, ஏற்கனவே பார்த்து பேசி முடிச்சிருக்காங்கன்னு சொன்னால் அங்கே இந்த ஆண்டு திருமணத்துக்கான ஒரு ஆண்டு இல்லை அப்படின்னு பா சொன்னால் இந்த ஆண்டு நடக்கலை அப்படின்னு சொன்னாக்கா இவருக்கு எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா லக்னம் வந்து மாறணுங்க. இவருக்கு லக்னம் மாறும்பொழுது இன்னும் வயசு இருபத்தொம்போது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது இப்போ இருபத்தி நாலுக்கே முப்பத்தி நாலு வயசு நடக்குதுன்னா இருபத்தொம்போதுனா என்ன ஆகும்? நாற்பது வயசு ஆகிடும். ஸோ திருமணம் அப்படிங்கிறது இவருக்கு அதான் இந்த இவருக்கு இந்த ஆண்டு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டால் அடுத்த ஆண்டு இல்லை, அதுக்கு அடுத்த ஆண்டு இங்கே டி நைன் போகிறதால இருபத்தி ஆறில் இன்னொரு வாய்ப்பும் இருக்குது. அது பெண்ணு வந்து வெளியூரில் ப இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கும். இவரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சனி பகவான் லக்னத்தை ப லக்னாதிபதியை பார்க்குறதால ஒரு ஊனமுள்ள பொண்ணு இல்லை தன்னை விட வயசு, அதாவது தன்னுடைய ஸ்டேட்டஸ் தன்னை விட குறைவாக இருக்கிற ஒரு ஸ்டேட்டஸ் உடைய ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கணும். இல்லை ஒரு அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் ஊனம் இருக்கலாம், இல்லை அந்த பெண்ணுக்கே ஒரு ஊனம் இருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, அடுத்தது சுய தொழில் செய்யலாமா இன்னொரு கேள்வியும் கேட்குறார். திருமணம் அதான் இந்த ஆண்டு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு அடுத்த ஆண்டு இல்லாத அதுக்கு அடுத்த ஆண்டு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். அதுவும் வந்து இப்படி தான் தன்னை விட ஸ்டேட்டஸ் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கணும். வெளியூரில் இருக்கிற பொண்ணாக இருக்கலாம்.
அதே நேரத்தில் ஒரு அங்க இனம், அவங்க குடும்பத்தில் யாருக்காவது அங்க இனம் இருக்க இருக்கலாம், இல்லை அந்த பெண்ணுக்கு கூட கொஞ்சம் லிட்டில் பிட் ஏதாவது இருக்கலாம். அப்படி ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். தொழில் அப்படின்னும் பொழுது இந்த லக்னத்துக்கு பன்னெண்டில் போகுது, வெளியூரில் தான் போய் வேலை பார்க்கணும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம். அப்போது பத்தாம் இடம் பத்தில் போய் உக்காந்துருக்காரு. இவர் வந்து ஊரை அந்த ஊரை விட்டு வெளியில் வந்து வெளியூரோ வெளி மாநிலமோ வெளிநாடு போய் வேலை பார்க்கலாம். இந்த பரணி ஒன்றுங்கிறது இங்கே தான் வருது. ஸோ இவரை பொறுத்தவரையிலையும் சுய தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொன்னால் பத்துக்குடையவன் பத்தில் தான் இருக்கார், நல்ல நிலையில் இருக்கார். இங்கே பரணி ஒன்று போகணுன்னாக்கா அஸ்வினி நாலு முடிஞ்சு இங்கே வந்து என்ன போகும், திருவோணம் போகும். திருவோணம் அப்படின்னு லக்னத்திலே இருக்கார். ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது இவர் ஆரம்பிக்கலாமா அப்படின்னாக்கா தாராளமாக ஆரம்பிக்கலாம். படிப்படியாக நல்லா போகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இப்போவே ஆரம்பிக்கலாம். படிப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இவருக்கு இன்னும் சிறப்பாக தொழில் சிறப்பாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது, தாராளமாக போகலாம். இதில் ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, இந்த ஆறாம் இடத்து அதிபதி புதன் போய் அங்கே உட்காந்துருக்கார். நாலு கூடிய சந்திரன் அங்கே உட்காரலாம். ஆறுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்று புதன் அங்கே உட்கார, கடன் வாங்கி தான் ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், அது ஓகே தான். பட் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக ஆரம்பிக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.